நடந்தா உடம்பு கூட வருதா?
ஏ பாரியா கோடாங்க. ஏ சரியா சொல்லிவிட்டீங்க.
ஒண்ணுக்கு இருந்தா முறை முறையா வரணும்.
ஆமா, அதுலயும் மணல்லாம் இருந்தா குப்புன்னு கிளம்பு.
சாப்பிடும் போது வாய் பொழக்குது.
ஏ ஐயா,
தூங்கும் போது கண்ணு தெரியாதுடா.
தூக்கும் போது நான் சுத்தமாவே கண்ணு தெரியல கோடாங்க.
மூச்சு விடும் போது மூக்கு ஒட்டுதா?
ஆமா.
கருங்கடா
கருங்கடா எத்தனை
கருங்கடா கருப்பனுக்கு ஒச்சம் இல்லாத கருங்குட்டி.
இதெல்லாம் கேட்ப எனக்கு தெரியும். ஒரு வாழைப்பழம் தின்னுக்கிறேன். சாப்பிடும்
ஏண்டா டேய், இது குறிவாக்க வந்தியல, ரெண்டு பேரும் குற்றாலம் டூர் வந்தியலா?
கொரி சொல்லி நக்குன உன் குறிய கட்டு நான் பொழச்சு உதிர்வாழ.
வீடு கட்ட என்ன செய்யணும்னு கருப்பேன் ஆலயத்துக்கு வந்திருக்க.
அம்மா கோடாங்கி விளையாட்டு வாக்கில் பேசினாலும் மன்னிச்சுக்கிட்டு நல்ல நல்ல வாழ்க்கை எனக்கு சொல்லணும் கோடாங்கி.
வீடு கட்டணும்னா முதல் லோனு வாங்கணும்.
லோனு வாங்கணும்.
லோனு உனக்கு 75 ரூபாய்க்கு மேல தரமாட்டாங்க. பாடி கண்டிஷன் அப்படி.